கந்தா குமரா கதிர்வேலா கருணாகரனே சிவபாலா அருள்வாய் அருள்வாய் அழகா முருகா மாயோன் மருகா மகிழ் வாகனனே. நம்ம அந்த முருகான்னு சொன்னோம்னாலே அப்படியே உருகு உருகு உருகுன்னு சொல்லி பாடி இன்பம் பெறுவோம். அப்படி அந்த முருகனுடைய அந்த திருக்குடமுழுக்கு ஒட்டுமொத்த உலகமே எப்ப நடக்கும் எப்ப நடக்கும் காத்துக்கிட்டு இருந்த ஒரு வைபவம் நம்மளுடைய திருச்செந்தூருடைய அந்த கும்பாபிஷேகம்னு சொல்லக்கூடியது. நீங்க திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தை பார்க்கலையா? இந்த பதிவு உங்களுக்கு தான். நீங்க ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ 108 முறை நீங்க மந்திரத்தை உபதேசம் பண்ணி அந்த முருகனை ஆனந்தமா பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அந்த திருச்செந்தூர்ல கலந்துகிட்ட கும்பாபிஷேக படல் உங்க வீட்டிலேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இன்னைக்கு தஞ்சை கிருஷ்ணன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர்ல வந்து நிறைய ரகசியங்கள், அதுவும் எங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம். இப்ப சமீபமா குடமுழுக்கு கூட இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறமா நடந்திருக்கு. அது நிறைய பேர் நேர்ல பார்த்திருப்பாங்க, லைவ்ல பார்த்திருப்பாங்க இல்லையா? அதை மிஸ் பண்ணவங்க வந்து ஃபீல் பண்ணாம இருக்கணும். அதை மிஸ் பண்ணவங்க வந்து என்னெல்லாம் பண்ணி திருச்செந்தூர்ல அந்த அருளை வந்து பெற்றுக்கலாம்?
இப்ப பொதுவா முருகன் அப்படின்னு சொன்னாலே நம்ம வீட்டு புள்ளவன். அந்த நம்ம வீட்டு முருகனுடைய திருவிழாங்கிறது சாமானியப்பட்ட திருவிழாவா? அப்பேற்பட்ட திருவிழா நம்ம வீட்டுல நடக்கக்கூடிய ஒரு கல்யாணம், நம்ம வீட்டுல நடக்கக்கூடிய ஒரு காது குத்து மாதிரி அந்த முருகனை கந்தா குமரா கதிர்வேலா கருணாகரனே சிவபாலா அருள்வாய் அருள்வாய் அழகா முருகா மாயோன் மருகா மகிழ் வாகனனே முருகா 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 முருகா. நம்ம அந்த முருகான்னு சொன்னோம்னாலே அப்படியே உருகு உருகு உருகுன்னு சொல்லி பாடி இன்பம் பெறுவோம். அப்படி அந்த முருகனுடைய அந்த திருக்குடமுழுக்கு ஒட்டுமொத்த உலகமே எப்ப நடக்கும் எப்ப நடக்கும் காத்துக்கிட்டு இருந்த ஒரு வைபவம் நம்மளுடைய திருச்செந்தூருடைய அந்த கும்பாபிஷேகம்னு சொல்லக்கூடியது. அந்த கும்பாபிஷேகம் அந்த வெதனல் எடுத்துட்டு வரதுல இருந்து புனித நீர்ல இருந்து எல்லா விதமான அந்த கிரகச்சாரத்தோட செய்யக்கூடிய அந்த யாகசாலையில இருந்து எல்லாத்தையும் நேயர்கள் வந்து அந்த கும்பத்துல தண்ணி ஊத்துறப்ப ஏதோ நம்ம மேல அந்த தண்ணி விடுற அளவுக்கு எல்லாம் நேரடியாகவும் பார்த்திருப்பாங்க. கோயில் வாசல்ல போய் லட்சோதி லட்சம் கோடான கோடி மக்கள் நம்ம சூரசம்ஹாரத்துல வந்து குவியிற மாதிரி அதுக்கு 10 மடங்கா வந்து இன்னையிலேருந்து எல்லா பக்தர்களும் போய் அங்க சங்கமிக்கக்கூடிய காட்சியை நேரடியா டிவியில உட்காந்து எல்லாம் ரசிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா ஐயோ நான் இதை பார்க்காம மறந்துட்டேனே, அந்த நேரத்துல உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்க, இல்ல அந்த நேரத்துல முக்கியமான வேலைகள்ல இருக்கிறவங்க, விஞ்ஞானிகள், இல்ல தீர்க்க முடியாத அறுவை சிகிச்சைகள்லாம் இப்ப திட்டமிட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ 6:15 மணினா காலையில எந்த விதமான சச்சரவும் இல்லாம அறுவை சிகிச்சை, சில தொழில்நுட்ப கலைஞர்கள், சில படப்பிடிப்பு கலைஞர்கள், ஏன் துப்புரவு தொழிலாளர்கள் எடுத்துக்கோங்களேன், இந்த நாட்டையே சுத்தப்படுத்துறவன், உலகத்தையே சுத்தப்படுத்துறவன் முருகப்பெருமான். ஆனா இந்த உலகத்தை சுத்தப்படுத்தக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் எத்தனையோ பேரு இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியல வருத்தப்பட்டிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த பதிவு. நீங்க திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தை பார்க்கலையா? இந்த பதிவு உங்களுக்கு தான். காரணம், முருகன் அப்படின்னு சொன்னாலே நம்ம தமிழ் கடவுள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த திருச்செந்தூர் அப்படிங்கிறதுல ரொம்ப சிறப்பு என்னன்னா, அறுபடை வீடு என்னன்னு கேட்டா எல்லாரும் பச்சை பிள்ளை கூட இன்னைக்கு சொல்லிடும். ஏன்னா இன்னைக்கு முருக யுகம் போயிட்டு இருக்கு. எல்லா முருகன் கோவிலுடைய ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. முதல் படையா நம்ம திருப்பரங்குன்றம், ரெண்டாம் படையா திருச்செந்தூர், மூன்றாவது படையா திரு ஆவினன்குடி பழனி, நாலாம் படை வீடு அப்பனுக்கு உபதேசம் செய்த சுவாமி மலை திருத்தணி, அப்புறம் பழமுதிர்ச்சோலைன்னு தூங்கிட்டு இருக்கிற குழந்தையை தட்டி கேட்டா கூட அப்பா பேர் என்னன்னு கேட்டா அப்பா முருகான்னு சொல்ற அளவுக்கு இந்த 6 படைகளும் தெரியும். ஆனா இந்த 6 படைகள்ல மழையும் கடலும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே படை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச திருச்செந்தூர் தான். ஏன்னா அப்பேற்பட்ட படையில தான் அவனுடைய அந்த போர் கடத்துல போர் யுகத்துல 6 முகபாணியா 6 எழுத்து மந்திரத்தோட 6 யுகங்களா வந்திருக்கு நமக்கு காட்சி கொடுக்கிற அந்த முருகப்பெருமான் அப்பேற்பட்ட திறங்களோட இருக்கான். இந்த சூரபத்மன் அப்படிங்கிற ஒருத்தனை அழிச்சது மட்டும் இல்லாம அழிச்சிட்டு அந்த அழித்த தோஷத்தை நம்ம போக்கிக்கிறதுக்காக 6 விதமான லிங்கங்கள் அந்த திருச்செந்தூர்ல பிரதர்ஷனம் பண்ணி பூக்களால் இறைவனுக்கு பிரார்த்தனை செய்ய போறப்ப சுவாமி அப்படின்னு பக்தர்கள் கூப்ப, ஏன்பா நான் இப்பதான்டா பூஜை பண்ண வந்திருக்கேன், அதுக்குள்ள நீங்க ஒரு குரல் கொடுத்துட்டீங்களா, அந்த பூ கையோட அப்படியே திரும்புற மாதிரி இருக்கிற காட்சியை தான் இன்னைக்கு நம்ம முருகப்பெருமான திருச்செந்தூர்ல கையில் பூவோடு பார்க்கக்கூடிய காட்சி நம்ம பார்த்திருப்போம். அதனாலதான் முருகப்பெருமானுக்கு பூஜா மூர்த்தின்னு பேர். அப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டவன். அவன் இல்லாத பயணிக்கக்கூடிய அந்த தேசங்களே கிடையாது. நீங்க மலேசியாவுக்கு போனீங்கன்னா கடாரமூர்த்தி கொண்டான் அப்படின்னு அங்க முருகப்பெருமானுக்கு கோவில் இருக்கு. ஆனா மலேசியால இங்க நம்ம பழனி மலையில அங்க பத்து மலை முருகனை பேசிட்டு இருக்கோம். ஆனா அன்னைக்கு கடாரத்துல போய் அங்க வெற்றி பெற்று அவன் ஒரு தமிழ் மன்னன், அவன் ஒரு படை தளபதி முருகப்பெருமான். நம்ம முருகனை ஒரு கடவுளா பாக்குறோமா? அவன் கடவுள். பக்தர்களுடைய குரலுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரானா? அவன் ஒரு நல்ல புள்ள. இல்ல நோய் நொடி இல்ல படுத்திருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு வந்து பாதுகாக்கிறானா? அவன் ஒரு நல்ல விளையாட்டுக்காரன். இல்ல தப்பு பண்றவங்களை தண்டிக்கிறானா? அவன் ஒரு சாது பிடிச்சவன் அப்படின்னு சொல்லி முருகனை நம்ம குடும்பத்தோட ஒப்பிடலாம். நம்ம அண்ணனா, தம்பியா, மாமனா, மச்சானா, அப்பாவா, அம்மாவா எல்லாருக்கூட ஒப்பிடக்கூடியவன் தான் அந்த முருகப்பெருமான். அவனுடைய வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா இலங்கையிலிருந்து கிட்டத்தட்ட துபாயிலிருந்து அவனுக்கு பல்வேறு நாமங்கள், கந்தன், குமரன், கார்த்திகேயன், கடம்பன்னு, கெமர்கந்தன்னு உலகம் பூரா பரவி இருக்கான். மஸ்கட்ல அவனுக்கு கோவில் இருக்கு, துபாயில கோவில் இருக்கு. இன்னைக்கு துபாய்னு சொல்லக்கூடியது அரபு ஐக்கிய அமரம்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த துபாயில அவனுக்கு கோவில் கொண்டிருக்கான், மலேசியாவில கோவில் கொண்டிருக்கான், சிங்கப்பூர்ல கோவில் கொண்டிருக்கான். கடைசியா இத்தனை கோவில்களை கொண்டிருந்தாலும் உத்தரகாண்ட்ல போயிட்டு கார்த்திக் சுவாமி கோவிலா அவனுடைய பூத உடல் இருக்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியாம போயிருக்கு. இப்பேற்பட்ட ஒரு நிலையில இருக்கான் இந்த முருகப்பெருமான. இந்த இப்பேற்பட்ட காட்சியை, அந்த கும்பாபிஷேகத்தை எங்களால பார்க்க முடியலன்னு நிறைய பேர் வருந்துறீங்களா? வருந்தவே வேணாம். நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. 48 நாள் இருக்கு. இந்த 48 நாள்ல ஏதாவது ஒரு நாள் போய் நீங்க முருகப்பெருமான உங்களுடைய ஆனந்த கண்ணுல கண்ணீர் மல்க அவனை பாசத்தோட, உங்க வீட்டு புள்ள அவன், நீங்க அவனுக்கு என்ன வேணா எடுத்துட்டு போகலாம். நீங்க பழம் எடுத்துட்டு போறீங்களா, அன்போட ஏத்துக்குவான். ஒண்ணுமே இல்லையா, அரிசியை அடிச்சு அதுல வெள்ளத்தை எடுத்துட்டு போறீங்களா, அதையும் கருணையோட ஏத்துக்குவான். ஏன்னா அருணகிரிநாதர் சொல்றாரு, முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான்னு சொல்றாங்க. முருகனை திட்டுனா கூட சந்தோஷமா கேட்டுக்குவானா. அப்பேற்பட்டவனை ஒரு எதிரி, அவன் கூட சண்டை போடுற ஒரு சூரபத்மன் கூட இவனோட தேக அழகை பார்த்து மயங்கி போயிடுறான். அப்படி ஒரு பகைவனுக்கு கூட நல்லது நினைக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த மனசு ஒரு தூய அன்போட, ஒரு பாசத்தோட, என்னுடைய புள்ளையா, என்னுடைய அப்பாவா, என்னுடைய அம்மாவா, என்னுடைய அப்பனே நீதாண்டா, இல்ல நீதான் என் புள்ள அப்படின்னு சொல்லி முருகனை வந்து எல்லாவுமா ஆக்கி எத்தனை கோடி பக்தர்கள், அந்த அத்தனை கோடி பக்தர்களும் ஆனந்தமா அந்த கும்பாபிஷேகத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா கும்பாபிஷேகத்தை நீங்க பார்க்கலன்னு சொல்லி வருத்தப்படுறவங்க இந்த 48 நாள் மண்டல பூஜையில கண்டிப்பா போய் கலந்துக்கோங்க. அந்த 48 பூஜைக்கு என்னால போக முடியல, நான் வந்து வீட்டுல கொஞ்சம் எனக்கு நோய் நொடியா இருக்கு, இல்ல எனக்கு கொஞ்சம் பொருளாதார சிக்கல் இருக்குன்னா நீங்க கவலையே பட வேணாம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகனுடைய படத்தை எடுத்து வைங்க. இதுக்காக நீங்க முருகனுடைய படத்தை தான் வாங்கணும்னு கிடையாது. கேலண்டர்ல முருகன் இருந்தா கூட, அந்த கேலண்டர்ல அட்டையில அந்த முருகன் இருந்தா கூட அதை எடுத்து வச்சு கூட உங்க வீட்டுல கிடைக்கக்கூடிய பூக்களை சாத்தி, உங்க வீட்டுல நீங்க பெண்களா இருந்தா கண்டிப்பா தெரியும் எல்லாருக்கும் அந்த ஸ்ரீசக்கர கோலம் மாதிரி நட்சத்திர அமைப்புல கோலம் போடுவாங்க. அதுக்கு பேர் சரவணபவ கோலம் என்று பெயர். அந்த சரவணபவ கோலத்துல ச ர வ ந ப வ என்ற அந்த எழுத்தை எழுதி அதன் மேல உங்க வீட்டுல பழைய விளக்கோ புது விளக்கோ, நிறைய பேர் ஆன்மீகத்தை திணிக்கிறாங்க. முருகன் அப்படிப்பட்டவன் கிடையாது. உங்க வீட்டுல பழைய விளக்கு இருக்கா, அதை கழுவி அதுல மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு கூட நீங்க விளக்கேத்தலாம். அப்படி 6 தீபங்களை ஏத்தி அதுல நெய்களை விட்டு அதுல திரிய போட்டு 6 தீபத்தையும் ஏத்தி வச்சு அவனுக்கு பிடிச்சமான ஒரு பிரசாதம். இதுக்காக நான் சக்கரை பொங்கல் தான் செய்யணுமோ, இல்ல பாயாசம் தான் செய்யணுமோ, இல்ல அவனுக்கு பிடித்த கேசரி தான் செய்யணுமோ, அப்படி எதுவும் கிடையாது. ஏன்னா அவன் பஞ்சாமிர்த பிரியன். 2 வாழைப்பழம் வைங்க, இல்ல அதுவும் இல்லையா கொஞ்சம் வெல்லம் வைங்க, அதுவும் இல்லையா 4 கல்கண்டோ 4 பேர்ச்சம்பழமோ ஏதாவது ஒரு பொருளை வச்சு ஆசை தீர முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே போதும். அப்படி அந்த முருகான்னு கூப்பிடுறப்ப நீங்க ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன் 108 முறை நீங்க மந்திரத்தை உபதேசம் பண்ணி அந்த முருகனை ஆனந்தமா பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அந்த திருச்செந்தூர்ல கலந்துகிட்ட கும்பாபிஷேக படல் உங்க வீட்டிலேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அற்புதமானது. இது நான் சொல்லல, முருகனே சொல்லியிருக்கான். நீ நினைக்கிற இடத்துல நான் வருவேன்னு அன்னைக்கு முருகப்பெருமான் சொன்னதை தான் இன்னைக்கு நான் சொல்றேன். உங்களால கோயிலுக்கு போக முடியல, நான் லைவை பார்க்கல, நான் கும்பாபிஷேகத்துக்கு இன்னுமே இந்த 48 நாள்ல போக முடியலன்னு நினைக்கிறீங்களா? கவலையே வேண்டாம். உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க நட்சத்திர கோலத்தை போட்டு, நட்சத்திர கோலம் சொல்றது சரவணபவ கோலத்தை போட்டு, அந்த சரவணபவ கோலத்துல 6 தீப நெய் தீபம் ஏற்றி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரசாதத்தை வச்சு முருகா சரவணபவனே சண்முகனே கார்த்திகேயனே செந்தில் ஆண்டவனேன்னு 108 முறை உபதேசம் பண்ணுங்க. தெரிஞ்ச முருகன் பாட்டை பாடுங்க. அப்படி பாட்டே தெரியலையா முருகா முருகா முருகான்னு கூப்பிட்டீங்கன்னா அருகா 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 வருகா வருகா வருகான்னு மயில் மேலே ஏறி உங்க வீட்டுல வந்து உட்கார்ந்துருவான். ஆக இந்த முருகப்பெருமானுடைய இந்த திருவிழா வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு, 48 நாள் முடிஞ்சிருச்சா, கவலையே இல்லை. வருடமெல்லாம் முருகனை போய் பாருங்க. முருகனை பார்த்து அவனுடைய ஆனந்த தீபத்துல நாமளும் சேர்ந்து, அந்த இன்ப வெள்ளத்துல நாமளும் சேர்ந்து, இந்த முருக யுகத்துல நாமளும் முருகனோட சேர்ந்து ஆனந்தமா லயிப்போம்.
நீங்க இப்ப சொன்ன மாதிரி அந்த வீட்டுல இருந்து இப்போ 48 நாளுக்கு அந்த வந்து நட்சத்திர கோலம் போடுறாங்க அப்படின்னா 48 நாள் தொடர்ந்து செய்யணுமா? எந்த
48 நாளும் செய்பவர்கள் செய்யலாம். இல்லப்பா என்னால வேலைக்கு போறவங்களால காலையில எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்து களைப்போட இருக்கிறவங்கள வேலை பார்க்க முடியாது. அப்ப முருகனை மனதுக்குள்ள பூஜை பண்ணாலே போதும். ஒரு அரை மணி நேரம் உட்காந்து கோயிலுக்கு போறீங்களா, ஒரு முருகன் கோயிலுக்கு போறீங்களா, அரை மணி நேரம் கோயிலில் உட்காந்து உங்க மனதுக்குள்ள தியான நிலையில, உங்களோட சமாதி நிலையில சொல்லுவாங்க. இல்ல சமாதி நிலையில சொல்றதை விட உங்களுடைய கால்களை மடக்கி நீங்க தியான கோலத்துல போயிட்டு முருகா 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 முருகான்னு நீங்க பிரார்த்தனை பண்ணாலே போதும். இது 108 முறை சொன்னாதான் முருகன் வருவான், 10 முறை சொன்னா கிடையாது. நீங்க உள்ளன்போட முருகான்னு நினைச்சாலே அந்த முருகன் உங்களோட வந்து ஐக்கியமாயிடுவான். அப்பேற்பட்ட அந்த முருகனை கொண்டாடக்கூடிய இந்த யுகத்துல நம்ம வந்திருக்கோம். நமக்கெல்லாம் ஒரு பேர் என்னன்னா இந்த யுகத்துல வந்து பிறக்கணும்னு சொல்லி. ஏன்னா எத்தனை கொரோனா, எத்தனை உலகத்துல எத்தனையோ இந்த மாட்சிகள் நடந்தாலும் கூட இந்த திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் உலகமே எப்படா எப்ப எப்பன்னு காண கிடைக்காத ஒரு காட்சியா இருக்கக்கூடிய கும்பாபிஷேகம் இன்னைக்கு தமிழக மக்களுக்கும் உலக மக்களுக்கும் கிடைச்சிருக்கு. இனிமே தமிழகத்தை இன்னும் அவன் வைதாரை வாழ வைப்பான்னு சொல்லி இன்னும் தமிழக மக்களை முருகப்பெருமான் இன்னும் அழகா வாழ வைப்பான் அப்படின்னு நம்ம தெரியும்.
சார், இப்போ திருச்செந்தூர்ல வந்து சண்முகர் அப்படின்னு சொல்றாங்க, சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரெண்டு பேர்கள் வந்து குறிப்பிடும் போது ரெண்டு மூலவர் அங்க இருக்காங்களா?
இந்த சஷ்டிக்கு பேர் போனவன் திருச்செந்தூர் ஆண்டவன். ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பெரிய செல்வம் எதுன்னு கேட்டா, இப்போ என்ன எந்த எது செல்வம்னு கேட்டா நான் பொருட்செல்வத்தை சொல்லுவேன். ஆனா திருமணமானவங்கள்ட்ட எது ரொம்ப பெரிய செல்வம்னா குழந்தை பேர் செல்வம் தான் சொல்லுவாங்க. அப்படி யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அந்த குழந்தை இல்லாதவங்க சஷ்டி விரதத்தை அணுகுனவங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் குமரகுருபரர்னு ஒரு மிகச்சிறந்த ஒரு தமிழ் கவிஞருக்கு வாய் பேச முடியாம அவங்களுடைய தந்தைகள் குழந்தை பிறக்காம இருந்தப்போ முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு தான் அவர் அழகப்படியான கொடுத்தனாலதான் அவர் மீனாட்சியினுடைய அருள் கண்டு அந்த குமரகுருபரர் என்ன பண்றாருன்னா முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் பாடினதுல நம்ம வரலாறுகள் சொல்லுது முருகனை பத்தி பாடுறப்போ. அப்ப இப்பேற்பட்ட அந்த திருச்செந்தூர் சொன்னதுல ரெண்டு விதமான முருகன் நம்ம காட்சி தராரு. நம்ம எல்லாரும் ஏற்கனவே இந்த வரலாறை புரட்டி பார்த்த மாதிரி சூரபத்மனை வந்து வதம் பண்ணிட்டு அந்த சாபத்தை போக்கி கொடுக்கறதுக்காக 5 லிங்கங்களை பிரதிஷ்டை பண்றான். அந்த பூஜை பண்றப்ப திரும்புறான், அப்ப கையில பூக்கள் இருக்கு, அதனோட முருகன் காட்சி தரான். இன்னொன்னு சண்முகராக அங்க முருகன் காட்சி தரான். இந்த சண்முகரை பத்தி சொல்லணும்னா இவன் ஒரு செப்பு திருமேனி. இது எப்படி சொல்லுவாங்கன்னா உற்சவமூர்த்தின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த மாதிரியான சிலைகளை தேவர்கள் கூட வடிக்க முடியாத அளவிற்கு இந்த சிலையினுடைய அம்சம் இருக்கும். அந்த அம்சம் எப்படி இருக்கும்னா இவன் அந்த சிலையினுடைய மகிமை எப்படின்னா அபிஷேகம் செய்கின்ற பொழுது குளிர்ந்த ரூபமாகவும் வெயில் காலங்கள்ல வந்து உஷ்ண ரூபங்களாகவும் அந்த சிலை காணப்படும். அப்ப இதன் மூலியமாக பக்தர்களுக்கு அவன் சொல்லக்கூடிய விஷயம், இந்த உலகத்தை எத்தனை பிரச்சனை வந்தாலும் முதல்ல அதை நான் வாங்கிக்குவேன், நான் வாங்கிக்கிட்டு மக்களை காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லாம சொல்லக்கூடிய ஒரு முறைகளாக திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அந்த சிலை அமைப்பு இருக்கும். நீங்க திருச்செந்தூருடைய கோவிலுடைய அமைப்பையும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நீர்நிலைகளால் சூழப்பட்ட ஒரு மலை குன்று. இதை நம்ம கற்பனையால செஞ்சே பார்க்க முடியாது. தமிழர்களுடைய அமைப்பே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்றுதான். ஆனா முருகன் பார்த்தீங்கன்னா எல்லாத்திற்கும் தலைவனா விளங்கக்கூடியவன். அதனாலதான் பார்த்தீங்கன்னா வள்ளி குகை என்ற ஒரு நிகழ்வு கூட அங்க இருக்கும். இதையெல்லாம் சில பேர் வந்து இது வந்து ஒரு கதை, இது ஒரு கட்டுக்கதை திரிச்சிருக்காங்கன்னா இது மக்களால் அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு செய்தி தான் வள்ளிக்குகை. நீங்க வள்ளிக்குகையை பார்த்தீங்கன்னா இன்னமும் அதை ரொம்ப நுட்பமா அந்த மயிலிட்ட தூண்கள் எல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய காட்சியா இருக்கட்டும், இன்னைக்கு நம்ம வள்ளி திரும் நாடகத்துல பார்த்தா கூட சில காட்சிகளும் திருச்செந்தூர்ல நிறைய இடங்கள்ல பொருந்தி போகும். அப்ப யானை வந்துதான் துரத்தக்கூடிய காட்சி, அங்க அதுக்கு பயந்துகிட்டு போய் வள்ளி ஒளிஞ்சுக்கிட்ட அந்த குகை, நம்ம கடலோரமா இருக்கக்கூடிய அந்த காட்சி எல்லாத்தையும் பார்க்கிறப்போ முருகப்பெருமான் ஒரு தனி பிறவி. அவனை கடவுள்னு சொல்றதை விட என் அண்ணன்னு சொல்லலாம், என் அப்பன்னு சொல்லலாம், என் தாயின்னு சொல்லலாம். அப்படி பார்வையாளர்களுக்கு தெரியும். இப்ப நான் எத்தனையோ சொன்னாலும் கூட பார்வையாளர்கள் அதை ரசிச்சு போயிருப்பாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில் நடந்த எத்தனை பிரச்சனைக்கும் முருகான ஒரு குரல் கூப்பிட்டு இருப்பாங்க. அந்த குரலுக்கு, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய கருணாகர மூர்த்தியாக கண்கண்ட தெய்வமா வந்து எத்தனையோ பேருக்கு பல லீலைகளை பண்ணியிருப்பான். நான் ஒரு சிறியன் சொல்றதெல்லாம் எப்படி இருக்கும், பார்வையாளர்களுக்கு முருகப்பெருமான்னா யாருன்னு கண்டிப்பா தெரியும்.
சார், முருகனோட ஒரு முக்கியமான மந்திரம் அப்படின்னா சரவண பவ அப்படின்னு சொல்றாங்க எல்லாருமே. சரவண பவல இருக்கக்கூடிய ஒரு ரகசியம் என்ன சார்?
அந்த ரகசியம் தான் முருகனே சொல்லியிருக்காரு. சரவண பவ என்னும் திருமந்திரம் அதை நாளும் சொல்வேன் முருகா. அப்ப அந்த சரவண பவன் சொல்றோமே, அந்த மந்திரத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்னா நீங்க எண்ணி பார்த்தா தெரியும். ச ர வ ந ப வ, 6 எழுத்து. இந்த 6 எழுத்து தான் நம்ம மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய 6 எழுத்து. இந்த 6வது எழுத்து தாண்டி 7ஆம் அறிவு, 6 அறிவை தாண்டி 7ஆம் அறிவுன்னு ஒன்று சொல்றோம் இல்லையா? இது யாருக்கு இருக்கும்னா, 7ஆம் அறிவா அவன் என்ன ஞானியாப்பா, அவன் என்ன சித்தனாப்பா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இப்ப இந்த 7ஆம் அறிவுக்கு யாரெல்லாம் போன்னு நினைக்கிறாங்களோ அவங்க முருகனை தலைவனா வச்சிருக்காங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா இறை வழிபாடே சுத்தமா கிடையாது. இறை வழிபாடெல்லாம் வெறும் நம்பிக்கையற்றது, இந்த உயிர் பலி கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் வலம் வந்துட்டு இருக்கார். அவர் எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான் நம்மளுடைய வள்ளலார். இந்த வள்ளலார் பார்த்தீங்கன்னா முருக வழிபாட்டுல மட்டும் ரொம்ப முக்கியமா அவரு ஆர்வத்தை காமிக்கிறாரு. அதுவும் நம்ம சென்னையில் இந்த மின்ட் பகுதிகளில் பார்த்தோம்னா அவருடைய வீடு இன்னைக்கு சென்னையில் நம்ம வள்ளலார் வாழ்ந்த வீடு இருக்கு. அங்கதான் அந்த கண்ணாடியில முதன் முதல்ல அந்த முருகப்பெருமானுடைய காட்சியை பார்க்கிறாரு. இதை உணர்ந்து தான் அவர் இங்கேருந்து வடலூருக்கு போகக்கூடிய காட்சி நம்ம வரலாறு, தமிழ் வரலாறுகள் எல்லாம் நம்ம சொல்லுது. அப்படி அந்த வள்ளலாருடைய இதுல பார்த்தோம்னா அவர் ஜோதியா கலந்த நாள் தைப்பூசம். நிறைய இடங்கள்ல முருகனோட ஒப்பிட்டு போறதுக்கான முக்கிய காரணம் எல்லோரும் சொல்லக்கூடிய மந்திரம் சரவண பவ. சரவண பவ. அந்த மந்திரத்தை உச்சரிச்சோம்னாலே ஒரு அதிர்வலைகள் நமக்குள்ள இருக்கும். ஆனா இந்த மந்திரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை ரகசியம் என்னன்னா சரஹண பவ. சரஹண பவ. ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான சக்தி இருக்கு. ஒவ்வொரு அந்த எழுத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான அந்த நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு முறை இருக்கு. நமக்கு எந்த மருத்துவருமே வேணாம். வள்ளலார் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு எந்த மருத்துவமும் வேணாம், நீங்க ச ர ஹ ந ப வன்னு சொல்ல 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 நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் பஞ்சா பறந்து போயிடும். இதுக்கு பேரு தான் காயகல்ப முறைகள்னு சொல்றாங்க. மருந்து எதுவும் சாப்பிட்டுக்காம இப்போ திருமூலர் 3000 வருஷம் வாழ்ந்தாருன்னு சொன்னா திருமூலர் யாரை தெய்வமா எடுத்துக்கிட்டாருன்னா முருகப்பெருமான் எடுத்துக்கிட்டாரு. அதனாலதான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொல்றாங்க. இந்த பிரணவ மந்திரம் தான் சரவண பவ. அப்ப இந்த பிரணவ மந்திரத்தை யாரெல்லாம், பிரணவம்னா காத்து, அந்த பிரணவ மந்திரத்தை யாரெல்லாம் ஒழுங்கா உச்சரித்து அந்த ச ர ஹ ந பவன் அந்த பவத்துக்குள் லயக்கிறாங்களோ அவங்களும் இந்த அட்டமா சக்திக்குள்ள போய் சேர்ந்து அந்த யோகி நிலைக்கு போய் நம்மளுடைய குண்டலினி சக்தின்னு தெரியும். நம்ம குண்டலினி சக்தி, அதனால பெண்கள் வந்து இந்த இடத்துல பொட்டு வைக்கிறதுக்கான காரணம், காலில் மெட்டி போறதுக்கான காரணம், ஒவ்வொரு நரம்புகளையும் சேர்க்கக்கூடிய முறை எல்லாமே இந்த குண்டலினி சக்தி. இதை எல்லாத்தையும் உருவாக்குனவன் முருகப்பெருமான். இப்ப நீங்க கேட்கலாம், முருகப்பெருமான் ஒரு மருத்துவரா, முருகப்பெருமான் ஒரு விஞ்ஞானியா, முருகப்பெருமான் ஒரு கலியுகத்துல பிறந்தக்கூடிய ஒரு ராஜாவா, இல்ல ஒரு அரசனா, இல்ல பக்தர்களுக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு கடவுளா, இப்படி எல்லா பொருளையும் முருகன் விளங்கி இருக்கான். அதனால தான் முருகனை வந்து கலியுகத்தின் கடா ஜோதன்னு நம்ம சொல்றோம். இல்லாத இடமே இல்லையே, அவனுக்கு இல்லாத இடம் ஏதாவது இருக்கா? ஏதாவது ஒரு பக்கம் நிரப்பாம இருக்கானா? மல்டி டேலண்டட் பர்சன் மாதிரி அவன் பூராத டிபார்ட்மெண்ட்டே இல்லை, அத்தனை டிபார்ட்மெண்ட்லயும் போய் ஒரு சர்வாதிக திலகமா திகழ்றான். அப்பேற்பட்ட முருகனைத்தான் நம்ம என்ன பண்றோம், ஆனந்தமா மலை மேல பாக்குறோம். அப்பேற்பட்ட நிலையை தான் திருச்செந்தூர்ல அம்ச கோலத்தோட ஆனந்த சிரிப்போட அந்த லயத்து போய் கடலினுடைய ஆனந்த காத்தோட அந்த உப்பள காத்தோட நமக்கு காட்சி கொடுக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய சிறப்பை நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம்.
கேட்க கேட்க தவிட்டாத ஒரு விஷயம், நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. முருகன் பத்தி பல ரகசியங்களும் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. அதுவும் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தோட முக்கியத்துவம், அதோட ரகசியம் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.